என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, என் அருமை பெற்றோர்களே, மொழி என்பது நம் விழி, நாடு என்பது நமது வீடு. தமிழர்களுக்கு மொழிப்பற்று இனப்பற்று என்பது உயிரும் உணர்வும் போல. மொழிப்பற்று நாட்டுப்பற்று என்பது உயிரும் உணர்வும் போல. பாவலர் ஏறு நம்முடைய தாத்தா பெருஞ்சித்திரனா அவர்கள் மொழிப்பற்று நாட்டுப்பற்று என்பது உலக ஒற்றுமைக்கு விதையும் எருவுமாகும், வித்தும் எருவுமாகும், விதையும் உரமும் என்று பாடுகிறார். இங்கே மொழி இனம் இல்லை என்றால், இங்கே பார்த்தீர்கள் மொழி இனம் என்று பேசுவது பிரிவினைவாதம். இது எங்கிருந்து இந்த பக்கவாதம் முடக்குவாதம் எல்லாம் புதிது புதிதாக வருது என்று நமக்கு தெரியவில்லை. மொழி இனம் இல்லை என்றால் உலகத்திலே அரசியல் இல்லை. உலகம் முழுமைக்கும் மொழி இன அடிப்படையில் தான் அரசியல் கட்டமைப்புகள் இருக்கிறது. எல்லா தேசிய இனங்களும் மொழி இனம் இந்த அடிப்படையில் அரசியல் செய்து. இதை பிரிவினைவாதம் என்றால் இதை ஏற்பதா எதிர்ப்பதா? இருக்கின்ற நலனிலே இனநலன்தான் பெரிது என்று என் தமிழ் நல்லினம் எண்ணுதல் வேண்டும் என்கிறார் பாவலர் ஏறு. இருக்கிற நலனிலேயே இனநலம்தான் பெரிது என்று என் தமிழ் நல்லினம் எண்ணுதல் வேண்டும். மனநலம் மண்ணுயிர் காக்கும், இனநலம் எல்லா புகழும் தருங்கிறார் வள்ளுவ பெருமகனார். என் அரும் தமிழ் சொந்தங்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் இதை நன்கு உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். மனநலம் நன்குடையராயின் சான்றோர்க்கு இனநலம் ஏவா புடைத்து. வள்ளுவ பெருமகனார் எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சொல்கிறார் பார். இனநலம் போற்றுவது, மொழி உணர்வு கொள்வது பிரிவினைவாதம் என்றால் உலகத்தில் இத்தனை நாடுகள் பிரிந்ததெப்படி, பிளந்ததெப்படி, பிரிந்ததெப்படி, உருவானதெப்படி? கண்ணுக்கு முன்னே வரலாற்று சான்று. இந்த நிலப்பரப்பிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்து போனது ஏன்? பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷ் பிரிந்தது பிரிவினைவாதமா அல்லது விடுதலை போராட்டமா? இதான் கேள்வி. ஐரோப்பிய நாடு முழுமைக்கும் ஒரே மதம், பிறகு ஏன் ஒரே நாடாக இல்லாமல் இத்தனை நாடு? நார்வே, சுவிஸ், டென்மார்க், ஐரோப்பிய டென்மார்க், ஜெர்மன், பிரான்ஸ், இத்தனை நாடுகள் எதற்காக பிரிந்தது? காரணம் மொழி. மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள். இது பிரிவினைவாதமா விடுதலையா? இதான் கேள்வி. சாதி மதத்தோடு மொழி இன உணர்வை இணைக்க கூடாது. சாதி மதமும் பிரிவினை, மொழியும் இனமும் பிரிவினை என்று பேசுவது அரை வேக்காட்டுத்தனம். என் அன்பு தம்பி தங்கைகளே, அறியாமை. என் உயிருக்கினிய என் தம்பி தங்கைகள் இதை நன்காக விளங்கிக் கொள்ள வேண்டும், இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உலகில் முதன் முதலாக தோன்றியது மொழி இனமா சாதி மதமா? உலகில் முதன் முதலாக தோன்றியது மொழி. மனிதனின் உழைப்பிலிருந்து தோன்றியது மொழி. உழைத்துக் கொண்டிருக்கிற மனிதன், அங்கே தூர உழைத்துக் கொண்டிருக்கிற மனிதனை அழைத்தான்.
ஓ ஆ என்று அழைத்தான். அந்த ஒலி இன்று வரை தமிழ் மொழியில் இருப்பதால் உலகில் முதல் மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன். இதை நான் உங்கள் முன்னால் நின்று பேசுகிற உங்கள் மகன், ஒரு தமிழ் மகன், நான் மொழி பற்றி இனப்பற்றிலே நான் என் இன பெருமையிலே பேசுகிறேன் என்று நீங்கள் நினைத்தால் உலகில் பல்வேறு பேர் அறிஞர்கள் ஒத்துக்கொண்ட மறுக்க முடியாத வரலாற்று பெரு உண்மை. உலகில் முதல் முதலாக மனிதன் பேசிய மொழியே தமிழ்தான் என்று அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞன் அலெக்ஸ் கூலியர் இன்றும் உயிரோடு இருக்கான். அவன் சொல்றான். பல்வேறு மொழியியல் ஆய்வறிஞர்கள். ஏன் இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி எந்த நாட்டிற்கு சென்றாலும் உலகின் மூத்த மொழி தமிழ் எங்கள் நாட்டில் இருப்பதில் எங்களுக்கு பெருமை என்று பேசுகிறார். இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம், அதை அவரும் பேசுகிறார். நீங்கள் அவரவர் அவரவர் தாய்மொழியில் பேசுகிறீர்கள், நாங்கள் உங்கள் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம். அந்த இனம் நிலைத்து வாழக்கூடிய நிலப்பரப்பை பெற்றிருக்குமே ஆனால் அது தேசிய இனம். நாங்கள் உலகில் மூத்த பெருத்த தேசிய இனம். காரணம், எங்களுக்கான கலை, இலக்கியம், பாட்டு, கூத்து எல்லாம், விளையாட்டு எல்லாவற்றையும் தன்னகத்தை கொண்ட ஒரு பெருத்த தேசிய இனம். எனக்கான இறை, எனக்கான வழிபாடு எல்லாம் கொண்டவன் நான். அதனால் மூத்த தனித்த பெருத்த தேசிய இனத்தின் மக்கள் நாங்கள். இடை வந்த சாதி எப்போது வந்தது? உங்கள் மதம் எப்போது வந்தது? உங்கள் சாதி எப்போது வந்தது? கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணல் நிகழ் தமிழுக்கு நோய் நோய் நோயே. இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாயே என்கிறான் எங்கள் புரட்சி பாவலன் தாத்தா பாரதிதாசன். இப்ப வந்தது புரட்சியாளர் அம்பேத்கர் 3000 ஆண்டுகளாகத்தான் பிறப்பின் அடிப்படையிலே பேதம் கற்பிக்கிற ஏற்றதாழ்வு பாகுபாடு பாராட்டுகிற, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாராட்டுகிற இந்த வர்ணாசிரம தர்ம கோட்பாடு என்பதே ஆரியர்கள் வருகைக்கு பிறகுதான் இந்த நிலத்தில் வந்தது வேறு உண்டியது என்கிறார். உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லாத சாதிய கட்டுமானம் இந்தியாவில் தான் இருக்கிறது என்கிறார் நம்முடைய தாத்தா சிங்காரவேலர் அவர்கள். இப்போது வந்தது 3000 ஆண்டுகள். பொருள் ஈட்டுவதில் மேம்பட்டவர்களாக இருந்தார்கள். அவ்வப்போது எழுகிற கிளர்ச்சியை தடுப்பதற்கு அவர்கள் சாதியை கொண்டு வந்தார்கள். சாதிய பிரிவை அதை எதிர்த்து கிளர்ச்சி செய்யும் போது இல்லை, அது மதம் சொல்லுகிறது என்றார்கள். மதத்தை எதிர்த்தோம், அதை நம்ப வைக்க கடவுளை கொண்டு வந்தார்கள். கடவுளை எதிர்த்தோம், அதை நம்ப வைக்க இதிகாச வேத புராணங்களை கொண்டு வந்தார்கள். நாம் நம்பினோம், அடிமையானோம் என்று எழுதியிருக்கார் அண்ணல் அம்பேத்கர். இப்ப வந்தது, நேத்து வந்தது. இங்கே என் தம்பி செந்தில் சொன்னது மாதிரி ஐந்திணை கோட்பாடு தாண்டா உலகம் மானுடத்தின் பிறப்பு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, 4 திணைகள், 4 நிலங்கள் இயற்கை. ஐந்தாவது திணை அது செயற்கை உருவானது. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நிலையில் விழுந்து நடுக்குற்று பாலை எனும் படிமம் கொள்ளும். சிலப்பதிகாரத்தில் நம்முடைய மூதாதை இளங்கோவடிகள் எழுதி வச்சிருக்கான். எப்படி முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும்? நீ மலை அழிக்கிறாய், முல்லை காடு காட்டை அழிக்கிறாய், இரண்டும் அழிகிறது திரிகிறது. நிலம் நல்லியல்பு இழந்து நடுக்குற்று பாலை எனும் படிமம் கொல்லும். இவ்வளவுதான்டா, அது செயற்கை திணை. இந்த நிலத்தில் பிறப்பில்தான் உலகம் உய்த்திருக்கிறது. அதை புரிந்து கொள்ளும். ஆதி பிறப்பிடம் நானடா, தமிழன் நான். அறிவை உலகத்திற்கு கடன் கொடுத்த இனம், வணங்குகிற கடவுளை இரவல் கொடுத்த இனமடா தமிழ் பேரினம். யாரடா சிவன்? என்னவன்டா என் முன்னவன். யாரடா முருகன்? என் மூதாதை, என் முப்பாட்டனடா. யார் எங்கிருந்து வந்தது? யார் உனக்கு கொடுத்தது? 63 நாயன்மார்களில் ஒருவன் அயல்மொழியான் சொல்றான். 63 நாயன்மார்களில் ஒருவன், 12 ஆழ்வார்களில் ஒருவன் ஆண்டாள். ஆண்டாள் தமிழ் பாக்கள் எழுதினாலா இல்ல வேற எதுலையும் பாடினாலடா? அவ பாடின பாசுரங்கள் எந்த மொழி? என் தாய்மொழி தமிழடா.